அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் கடன் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை நம்ம பார்க்கலாம். யா முசவ்விரு, யா முசவ்விரு உருவாக்குபவன் என்ற அல்லாஹுடைய இந்த இஸ்மை நாம் அதிகமாக ஓதி வந்தால் அல்லாஹ் கடன் சுமையை நீக்கி தருவான் என்று அறிவிப்பில் வந்திருக்கு. மேலும் குரானில் உள்ள சூரா நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி என்ற சூறாவை நாம் இசா தொழுத பின் அதே இடத்தில் அமர்ந்து கொண்டு நாற்பத்தி ஒரு தடவை நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லாஹுவின் அருளால் கடன் நீங்க பெறும். இதனை ஒவ்வொரு நாளும் ஓதும் முன் பதினோரு தடவை சலவாத்தும் ஓதிய பின்பு பதினோரு தடவை சலவாத்தும் ஓத வேண்டும் என்றும் அறிவிப்பில் வந்திருக்கின்றது. மேலும் ஒருவர் இரண்டு ரக்காயத்து நஃபில் தொழுது ஒவ்வொரு ரக்காயத்திலையும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின் ஆயத்துல் குர்சி மூன்று தடவையும், சூரா காஃபிரூன் பத்து தடவையும், சூரா இக்லாஸ் பத்து தடவையும் ஓதி தொழுத பின் சுபானல்லாஹி வபி ஹம்திஹி சுபானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நூறு தடவையும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் அவனுடைய கடனை நிவர்த்தி செய்வான். மேலும் அவனுக்கு அதிகமான இரணத்தையும் கொடுப்பான். இது சோதிக்கப்பட்ட அமல் என்றும் அறிவிப்புகளில் வந்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் இதன்படி அமல் செய்து கடன் சுமையிலிருந்து விடுபட அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.